தீராத நோய் தீர்றதுக்கு, அந்த நோய் தீரவே இல்லை அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த நோய் தீர்றதுக்கு என்னென்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நோயாகப்பட்டது இதுவும் ஒரு வகையான மரண பயத்தை சார்ந்தது தான். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு முடிவுக்கே வராது. இது சில பேருக்கு மருத்துவம்லாம் பார்த்துக்கினே இருப்பாங்க, ஆனால் ஒரு முடிவுக்கே வராது, அது குணமாகிற மாதிரியே வராது. இப்போ வெளியில் போகும்போதும் வச்சுன்னு போகலாம். இதே மாதிரி ஊருக்கு போய் எங்கேனாலும் சரி, இதை கொஞ்சம் தொடர்ந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோயாகப்பட்டது தீராத விஷயங்கள் இதில் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தீராத நோய் தீர்றதுக்கு, அந்த நோய் தீரவே இல்லை அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த நோய் தீர்றதுக்கு என்னென்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உண்டான ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா நோய். எப்படி வந்து கடன் வந்து பெரிய நம்மளை சங்கடப்படுத்துமோ அதே மாதிரி நோய் அதை விட சங்கடப்படுத்தும். பெரிய ஆரோக்கியம் தான் மனித வாழ்க்கையில் முக்கியம். அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நோய்க்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அது இல்லாமல் இருந்தால் தான் மனித வாழ்க்கையே சிறப்பு. ஆனால் அது வந்துடும். சரி, இப்போ நம்ம வந்து நோய் மருத்துவரெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், ஒன்றும் நம்ம நினச்ச மாதிரி குணமாக மாட்டேங்குது, நோய் குணமே ஆகலை அப்படின்றவங்களுக்கு, நான் சொல்கிறது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்காக இருந்தாலும் சரி, நோய், இந்த நோயாகப்பட்டது இதுவும் ஒரு வகையான மரண பயத்தை சார்ந்தது தான். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு முடிவுக்கே வராது. இது சில பேருக்கு மருத்துவம்லாம் பார்த்துக்கினே இருப்பாங்க, ஆனால் ஒரு முடிவுக்கே வராது, அது குணமாகிற மாதிரியே வராது. பார்த்தா ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு இடுப்பு வலி தான் சொல்லுவாங்க, ஒரு கால் வலி தான் சொல்லுவாங்க, அதை பார்க்காத மருத்துவர் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போது மருத்துவத்தை தாண்டி ஏதோ ஒன்று, மருத்துவத்தால் குணப்படுத்த முடியாது எதுவும் இல்லை, ஆனால் அதை தாண்டி என்னமோ ஒன்று, ஒரு ஆட்கொள்ளல் இருந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. சரி, இப்போ இந்த மாதிரி அது தலைவலியாக இருக்கட்டும், உடம்பு வலியாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பெரும் வியாதியாக கூட இருக்கட்டும், நமக்கு பெரிய வியாதி வந்துடுதுன்னு கூட இருக்கட்டும், என்னமோ ஆக மொத்தம் வியாதி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே இருக்குது. அது மனோவியாதியாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் விதியா வியாதியாக இருந்தாலும் சரி, மரண பயமாக, ஏன்னா ஒரு வீடியோ ஏற்கனவே மரண பயத்துக்கு இப்போ போட்டிருக்கேன், அது வெறும் பயத்துக்கு மட்டும், இது வியாதியோடு சேர்ந்த மரண பயத்துக்கு. இப்படி இருக்கும்போது அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு மீட்டரு நமக்கு துணி, இந்த லைனிங் துணின்னு நான் நிறைய இதில் வீடியோவில் சொல்லியிருப்பேன் தெரியுமா, லைனிங் துணி, அதாவது இந்த ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு தைக்கக்கூடிய லைனிங் துணின்னு இருக்குது. அந்த துணி என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு மீட்டர் வந்து கருப்பு கலர் துணி வாங்கிக்கணும். கருப்பு கலரில் இல்லை டார்க் ப்ளூ, கருப்பு எல்லாத்துலேயும் கிடைக்கிது தான்.
வாங்கினா அது என்ன ஒரு நாற்பது ஐம்பது ரூபா தான் ஒரு மீட்ரு. அது அதை வாங்கிட்டு நமக்கு தேவை ஒரு அரை மீட்ரு கால் மீட்ரு இருந்தால் கூட போதும். ஒரு அரை மீட்ரு ஓகே சரியாக இருக்கும். வாங்கி வீட்டுக்கு கொண்டாந்து நல்லா துவைச்சிருங்க அதை. அது ஏன்னா அது ஒரு முறை முறைன்னு இருக்கும், கஞ்சி போட்ட மாதிரி ஒரு முறை முறைன்னு இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், அதை நல்லா துவைச்சி எடுத்துகிட்டு நிழலில் காய வச்சுட்டு எடுங்க. திரும்பி அந்த முறை முறப்பு இருந்தால் அது இன்னொரு வாட்டி துவைங்க. ஏன்னா நமக்கு வந்து அது வந்து ஒரு சாஃப்ட் துணியாக மாறணும். அது இந்த முறை முறப்பு இருந்தால் வேலை நடக்காது. அதோடைய அந்த கஞ்சியெல்லாம் எடுத்துடணும். நமக்கு ரெடி அப்படின்னதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நீங்கள் எருமைப்பால், எருமாட்டுடைய பால் இருக்குல்ல, அது வேணும். எருமைப்பால் வாங்கி அதில் என்ன பண்ணுங்க, இந்த தண் இந்த தண்ணிலாம் கலக்க, அதான் அவங்க தண்ணி கலந்து கொடுத்தா விட்ருங்க, நாம் எதுவும் தண்ணி கலந்துடக்கூடாது. அதனால் நம்ம வாங்கி அதில் என்ன பண்ணுங்க, இதை இந்த துணியை முக்கிங்க. எது இந்த லைனிங் துணியை வந்து அந்த பாலில் நல்லா முக்கி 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 எடுத்தால் அது பூரா பாலாயிடும். எது இந்த கருப்பு லைனிங் துணி பூராமே அது பாலாயிடும். அப்படியே புழியாமல் எடுத்து மெதுவாக கொஞ்சம் அந்த பால் கொஞ்சம் வடிஞ்ச உடனே எடுத்து ஒரு நிழலில் காய விட்டுடுங்க. அது அது காயறதுக்கு மூணு நாள் பிடிக்கும். ஏன்னா அதில் வந்து இந்த பாலில் இருக்க பிசுபிசுப்பு தன்மை சீக்கிரம் அதை காய விடாது. ஒரு மூணு நாள் ஆகும். மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காஞ்சி போயிருக்கும். காஞ்சிருக்கணும் கண்டிப்பாக, ரொம்ப இதாக காஞ்சிருக்கணும் அவசியம் இல்லை, ஓரளவு காஞ்சிருக்கணும். கா திரும்பியும் இதே மாதிரி எறும்பு பால் வாங்கி திரும்பியும் முக்குங்க, முக்கி எடுத்து காய போடுங்க. திரும்பவும் இது மாதிரி மூணு தடவை வந்து முக்கி முக்கி காய போட்டால் இதுவே ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகிடும். இது இந்த துணி தயாராகிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகிடும். கடைசி மூணாவது வாட்டி முடித்த உடனே ஒரு அஞ்சாறு நாள் காய விட்டோம்னா அதை நிழலில் தான் காயணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. ஒரு நிழலில் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா காஞ்சோன்னா உங்களுக்கே தெரியும், அது அந்த ஒரு முட முடப்புக்கு வந்திருக்கும், அது காஞ்சிரும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அதை ஒரு மண் சட்டி மாதிரி அதெல்லாம் எடுத்துங்க. மண் சட்டி மாதிரி அதாவது தயார் பண்ணிக்கின்னு இந்த துணியை வச்சு இந்த பச்சை கற்பூரமும் வச்சு இதை கொளுத்தி விட்டுடணும். இல்லை கொஞ்சம் இந்த கற்பூரம் கூட வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கற்பூரம் அந்த லிக்விடு மாதிரி தள்ளிவிடும். சாதா கற்பூரம், பச்சை கற்பூரம் நல்லது. அது அதில் வச்சு வந்து இதை கொளுத்துனீங்கன்னா இது என்ன ஆகும்னா, இது எரிஞ்சு போய் அந்த கறி இருக்கும். இப்போ ஒரு துணியோ ஒரு பேப்பரோ எரிஞ்சா பாருங்கள், ஒரு இடத்துல ஒரு கறி ஒன்று இருக்கும். இப்போ நமக்கு அந்த கறி தான் தேவை. கறின்னா அந்த கறி இல்லை, இது எரிஞ்சு போன தீஞ்சு போன கறின்னு சொல்லுவோம். அதை இந்த கறி பவுட்ரு மாதிரி ஆகிடும். அது அதை எடுத்து சேகரித்து வச்சுங்க. நீங்கள் ஒரு சின்ன இதில் வந்து இதை பூரா சேகரித்து வச்சுக்கிட்டு வேப்ப எண்ணெய் கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய் ரெண்டுமே. வேப்பெண்ணெய் ஒரு ஐம்பது கிராமு, இலுப்பெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம், சின்ன சின்ன பாட்டிலில் விற்கிது இது. அதை வாங்கிட்டீங்கன்னா இந்த கறியில் இதில் ஒரு ஒரு மூணு சொட்டு, இதில் ஒரு மூணு சொட்டு விட்டு குழப்பிக்கிங்க. உங்களுக்கு எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து சொட்டு, அது அதில் கறி நிறைய இருக்குன்னா பத்து சொட்டு, ஒன்றும் இல்லை. அந்த அந்த கறியை வந்து நம்ம கண்ணு மை மாதிரி ஆக்கணும். நம்ம கண்ணுக்கு மை வைக்கிறோம் இல்லையா, அந்த மை ஸ்டைலுக்கு மாற்றினா போதும் உங்களுக்கு. குழ குழ குழன்னு இருக்கும் அது. அப்படியே அந்த நல்ல பதமாக கண்ணு மை மாதிரி அந்த பதத்துக்கு ஒன்று. அப்போ எத்தனை சொட்டு விட்டானா ஈவனாக இருக்கணும். நமக்கு வந்து வேப்பெண்ணெய் ஒரு மூணு சொட்டுன்னா இழுப்பெண்ணெய் ஒரு மூணு சொட்டு, அதில் ஒரு எட்டு சொட்டு விட்றோன்னா இதில் ஒரு எட்டு சொட்டு. ஸோ இது சரி சமமாக அதை விட்டிங்கன்னா அதில் ஒரு மை இப்போ தயாராகிடும். இவ்வளோதான், இது போதும் நமக்கு. இந்த மையை எடுத்து வச்சு சாமிகிட்ட வச்சு வேண்டிங்க. இது மையின்னா அசைவம் வேறு மாதிரி மை கிடையாது. ஒன்றும் இல்லை, ஒரு துணியை எரித்து நம்ம மாற்றிருக்கிறோம், இவ்வளோதான். அந்த துணியில் எருமைப்பால் வந்து நம்ம கலந்துருக்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை என்ன பண்ணுங்கள், தொட்டு இந்த இந்த நோய் வாய்ப்பட்டவங்க, அதிக மனபயம் உடையவர்கள் என்ன பண்ணணும், இதை எடுத்து நெத்தியில் இட்டுக்கணும். நெத்தியில் இட்டுக்குன்னு படுக்கலாம், நெத்தியில் இட்டுக்குன்னு வெளியில் போகலாம். இந்த உச்சந்தலையில் கொஞ்சம் இட்டுக்கணும். அப்புறம் அந்த தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புளுக்கும் கீழே அந்த இடத்துக்கும் நடுப்புற அடி வயிறுன்னு சொல்லுவாங்க. அதாவது இதுக்கும் அதுக்கும் நடுப்புற. எப்பவுமே தொப்புலேருந்து யாராக இருந்தாலும் அவங்கவுங்க தொப்புளில் இந்த விரலை வச்சோம்னா இந்த எண்டில் அவங்களுடைய பிறப்புறுப்பு சேரும், ஒரு ஜானில் நிற்கும். இதில் மையப்பகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது தொப்புளுக்கும் பிறப்புறுப்புக்கும் மையப்பகுதியில் அந்த இடத்துல வைக்கணும். எது? இதே மைய ஒரு சொட்டு. அது யாராக இருந்தாலும் அவங்கவுங்களே வச்சுக்க வேண்டியதான். இவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் முக்கியம் இல்லை. நெத்தியில் வச்சுக்கணும், உச்சந்தலையில் கொஞ்சம் வச்சுக்கணும், இந்த ரெண்டுத்துக்கும் நடுப்புற ஒரு இடத்துல வச்சுங்க. இவ்வளோதான், படுத்துக்க வேண்டியதான். அப்புறம் படுத்துட்டு மறுநாள் எழுந்து குளிச்சிக்க வேண்டியதான். இதை செய்யும் போது பத்தியம் விரதம்னு எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க லைஃப் படி அவங்கவுங்க இருந்துக்கலாம், எதுக்கும் எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ வெளியில் போகும்போதும் வச்சுன்னு போகலாம். இதே மாதிரி ஊருக்கு போய் எங்கேனாலும் சரி, இதை கொஞ்சம் தொடர்ந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோயாகப்பட்டது தீராத விஷயங்கள் இதில் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயமும் தெளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெத்தியில் இட்டுக்கணும். ஆனால் கண்டிப்பாக உச்சந்தால நெத்தி தொப்புளுக்கும் அதுக்கும் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இடம் அதுன்னு அதுக்காக கரெக்டாக அக்யூரேட்டாக இல்லை வச்சுன்னா போதும். ஒரு அடிவயிறுன்னு சொல்லுவாங்க, அது அவ்வளோதான். இது ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ பெண்களாக இருந்தால் மாதவிலக்கு காலத்தில் இதை வச்சுக்கலாமா நல்லதா அப்படின்னா இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. மாதவிலக்கு காலம் இருந்தாலும் வச்சுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க யாருக்கு வேணும்னாலும் ஏதாவது நோய் நம்மளை தாக்குது, எந்த நோயாக இருந்தாலும் சரி, இது என்னடா ஒரே தலைவலியாக எந்த நேரமும் ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குன்னா இதை செய்யலாம். ஏன்னா இதை செய்யறதுக்கு கடுமையான விஷயம் எதுவுமே கிடையாது. செலவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு இரநூறுபா அதிகம் நமக்கு. இது இந்த இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு இரநூறு. ஏன்னா துணின்னா உங்களுக்கு ஒரு மீட்டரே நான் சொன்னேன் நாற்பது ஐம்பது ரூபா தான். நமக்கு அரை மீட்டர் தான் வேணும், இருபத்தஞ்சு ரூபா. மூணு வாட்டி பால் வாங்க போகிறீங்க, ஒரு அரை லிட்டரு அரை லிட்டரு கால் லிட்டரு ஏதோ ஒன்று வாங்க போகிறோம். அந்த துணி நல்லா நனையிற அளவுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது ரூபானாலும் நூற்றம்பது இரநூறுவா வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் தேவை. ஏன்னா இந்த துணியை எரிய வைக்கிறதுக்கு தான் அந்த பச்சை கற்பூரம். அந்த துணியை எரிய வைக்கிறதுக்கு இன்னொன்றும் பண்ணலாம். அந்த துணியை இப்போ கற்பூரத்தை எரிய வச்சுட்டு அந்த துணியை காட்டலாம். எது சாதா கற்பூரம் இருக்குல்ல, ஏன்னா அந்த சாதா கற்பூரம் என்ன ஆகும்னா எரியும் போது அதுலேருந்து ஒரு தண்ணி மாதிரி கெமிக்கல் வரும், அது சரியாக. அதனால் அதை எரிய விட்டுட்டு அந்த துணியை மேலேருந்து காட்டி தீக்கலாம், தீச்சு வைக்கலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு இரநூறு இரநூத்தம்பது ரூபாய்க்கு. ஆனால் ஒரு பெரிய நோய்க்கு இது வந்து ஒரு சிறந்த மருந்தாக மாறும், ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம் இது. கிராமப்புறங்களில் அப்போல்லாம் இது வந்து செய்யப்பட்ட ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு மையை தயார் பண்ணி கொடுப்பாங்க.
அப்போ வைத்தியர்கள் வந்து மந்திரங்கள் வைத்தியம் எல்லாம் சேர்ந்து செய்கிறவங்க தானே, இந்தாங்கப்பா இதை உள்ளே சாப்பிட்டுங்க, இதை மேலே தடவி விடுங்கன்னுவாங்க. அப்படி பண்ணும்போது இது வந்து நமக்கு ஒரு நல்ல பிராப்தமாக இருக்கும். அதே மாதிரி பாதத்துலேயும் இந்த மை தடவலாம். படுக்கும்போது பாதம் இருக்குல்ல, அடிப்பாதம், அடிப்பாதத்தை ரெண்டு பாதத்துலேயும் கூட நீங்கள் வைக்கலாம். இது பண்ணோம்னா நமக்கு இந்த நோய் சம்பந்தமான விஷயம் மாறுதலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வழக்கமான எளிமையான ஒரு நல்ல பரிகாரம் தான். கிராமப்புறங்களில் செய்யக்கூடிய ஒரு பரிகா பரிகாரம் தான். இந்த பரிகாரம் நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.